எனக்கு அருகில் விருட்சங்கள் உள்ளன, செடிகள் உள்ளன, புஷ்பங்கள் உள்ளன. காண்கிறீர்களா? அழகாக உள்ளதா? கண்களுக்கு புலப்படும் அழகு இது. இதே நிலை காதலிலும் உருவாவதுண்டு. மனம் கவர்ந்தவர் பற்றி எண்ணியதும் அவரின் வதனம் தோன்றி ஹிருதயம் முழுவதும் இன்பம் என்பது பொங்கும். அந்த மகிழ்ச்சிதான் காதலின் அடையாளம் என்பது இங்கே உண்மையா? இல்லை, அது நம்முடைய நேத்திரங்கள் உணரும் உடல் ரீதியான அழகாகும். மனம் ஸ்வீகரித்த அழகு அது. ஆனால் அன்பெனும் காதல் அதற்கு அப்பாற்பட்டது. இரு விழிகளுக்கு புலப்படாத வாயுவிற்கு இணையானது அந்த காதல். ஆனால் அதுதான் நமக்குள் ஜீவனாய் ஒளிர்கிறது. அகிலம் ஒரு நங்கையை அழகற்றவள் என்று கூறலாம். அது இரு விழிகள் கொண்டு தீர்மானிக்கப்பட்ட முடிவு. ஆனால் ஒரு பெற்ற தாய்க்கு அவளின் குழந்தையே உலகில் அழகு மிகுந்த ஓவியமாய் தெரியும். அது உணர்வெனும் பாவனையை கொண்டது. தன் விழிகளைக் கொண்டு காணும் ராதைக்கு நான் யாரெனும் உண்மை இதுவரை தெளிவாக புலப்படவே இல்லை. காதலெனும் அன்பு விளங்க வேண்டுமாயின் அகக்கண்ணை திறக்க வேண்டும். அன்பு பொங்க மந்திரத்தை உரைக்க வேண்டும். Radha Radha Radha.